Nee naan kadhal serial today episode என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆகாஷ் வந்து ராகவர் ரொம்ப ரொம்பவே கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி உனக்கு இப்படியெல்லாம் மனசு வந்தது, அபியை வந்து சந்தேகப்படுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வந்து, இல்லடா எனக்கு ஒரு பக்கம் வந்து அபியை சந்தேகப்பட தோணலை, அதே மாதிரி அபியை விட்டு விலகி இருக்கணும்னு தோணலை, அவளை நெருங்கவும் என்னால் முடியல, அதை நினச்சிதான் நான் ரொம்பவே வருத்தத்தில் இருக்கேன். அந்த லெட்டர் எனக்கு முரளியை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவள் எழுதுன லெட்டர் அது மட்டும் தான்டா எனக்கு இப்போ வரைக்கும் வந்து ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்குன்றாங்க. இதுக்கு மேலேயாவது அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற வழியை பாருங்க. அஞ்சலி அக்காவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா முன்னாடி வந்து நிற்கிறதே அவங்க தான். அப்படிப்பட்டவங்களை வந்து நீ எப்படி காயப்படுத்துறன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேட்டுட்டு இருக்காங்க. அதுதான்டா எனக்கும் புரியலன்றாங்க. புரியாமலாம் ஒன்றும் இல்லைன்னு நீ அதை ஏத்துக்க மாட்டேன்ற, உன்னோட சேர்ந்து நானும் அந்த முரளி கிருஷ்ணா எப்படிப்பட்டவன் என்ன ஏதுன்ற விஷயத்த நான் உனக்கு கண்டுபிடிச்சி கண்டிப்பா சொல்லுவேன் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்போ வந்து நம்மளுடைய அபிகிட்ட வந்து ராகவ் வராங்க. ராகவ் வந்து நாளைக்கு கோவிலுக்கு நம்ம ரெண்டு பேரும் போகலான்னு சொல்றாங்க. உடனே அபி வந்து என்ன திடீர்னு கோவிலுக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொன்னாலும் புரியாது, போகலான்னு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேரும் கோவில் போறதை பேசினதோ இது முரளி கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு பயங்கரமா கோபப்படுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போறாங்களா, இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போகவே கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டோம் இருக்காங்க. உடனே ஆகாஷ் அங்க வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. இந்த கொசு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணாவை ஒரு வழி பண்றாங்க. இதெல்லாம் அபி பார்த்துக்கிட்டு அங்கிருந்து சிரிச்சுட்டு பாஸ் நீங்க வேற லெவல்ல பண்றீங்கன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போறாங்க. அங்க போனதும் நம்ம ராகவ் செஞ்ச நல்ல விஷயத்த வந்து அபி கிட்ட சொல்றாங்க. அபி வந்து ராகவ் கிட்ட வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணி உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, எனக்காக நீங்க இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அபி. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.